அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீனம் அப்படின்னு பார்த்தோம்னா இர இரண்டு மீன்கள் இருக்கும் அப்போ இந்த டிவை சிம்பிளில் சில ராசிகளில் மீனமும் உண்டு மொத்தம் மூணு ராசி இருக்கும் மிதுனம் மீனம் அன்று தனுசு அதுல மீனமும் ஒன்று மீனம் வந்து குருவினுடைய ராசி காலச்சக்கரத்துக்கு இந்த மீனம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது ராசி கடைசியான ஒரு ராசி மோட்சதத்துவ ராசி இப்போ மீனத்துல ஒருத்தர் பிறக்கிறாரு நீங்க வந்து மீனம் உங்களுடைய குணங்கள் அடிப்படையா இறைவன் கொடுக்கறது என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அயனை சயன போஜன மோச்சன காரக அப்படின்னா என்ன நல்லா சாப்பிட்றது நல்லா தூங்குறது உலக வாழ்க்கையை நல்லா அனுபவிக்கிறது மோச்சம் அடைகிறது இறை வழியில் மோச்சம் அடைகிறதுன்னு அர்த்தம் இதுதான் வந்து மேன்மையாக அடிப்படையாக கொடுக்குற குணம் அப்போ நல்லா சாப்பிட்ணுனா என்ன பண்ணும் நல்ல உடல் வாகு வேணும் நல்ல உடல் அமைப்பு வேணும் அயன சயன போஜனை நல்லா தூங்கணும் நல்ல அமைப்பு வீடு சொத்து வாகன வசதிகள் அதற்கேற்ற பொருளாதார அதற்கேற்ற வேலை அதுக்கேற்ற தொழில் இதெல்லாம் வந்து அடிப்படையான உண்டு பண்ணுமோ அதை உண்டு தான் இந்த ராசியோட தத்துவம் அடிப்படையில குருவுடைய ராசியா இருக்கிறதால பொருளுக்கு பஞ்சமில்லாத ஒரு ராசி மீனம் மீன ராசிக்காரங்க எங்க இருந்தாலுமே பணம் சடந்துகிட்டே இருக்கும் மீன் அப்படின்னா ஒரு லக்கி சிம்பிள் தான் கடல் இதெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு சைன் ஆஃப் இது எடுத்துக்கலாம் மீனராசி பெண்களை திருமணம் செய்தால் பணம் வரும் ஏன்னா மீனத்துல வந்து ஒரு பெண் எடுக்கிறீங்க அது வந்து ஒரு பெண் ராசி பொறுமை உண்டு மீனம் வந்து ஒரு குருவினுடைய ராசி பொருளாதாரம் உண்டு காலபுருஷனுக்கு சுக போகங்களை தரக்கூடிய ராசி சந்தோஷங்கள் கிடைக்கும் அதே நேரத்தில் அது வந்து ஒரு கடல் சம்பந்தப்பட்ட நீர் ராசி வாட்டர் செல்வம் கிடைக்கும் இது எல்லாமே இந்த மீனத்துக்கு பொருந்தும் மீன ராசி எப்பயுமே விடாதீங்க தான் சொல்லுவாங்க ஏன்னா இந்த கழுவுறை மீனில் நழுவுற மீன் மாதிரி சில இடத்துல சொல்லி சுழிவோடு தப்பிச்சுப்பாங்க மீனம் ஒரு பெண் ராசி அப்படிங்கிறதால தைரியமா எல்லாத்தையும் எதிர்த்து பேசறது கிடையாது சில இடத்துல சாதுரியமா நடந்துக்கும் சில இடத்துல வளைவு நினைவுகளோட அக அழகாக நகர்ந்து போயிடும் இதெல்லாம் மீனத்துக்கு உண்டு இப்போ வந்து மற்றவங்களுக்கு உதவியாளர் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது மற்றவங்களுக்கு அர்ப்பணிக்கிறது பிறருக்கு துணையாக இருப்பது எல்லாமே மீனராசிக்கு பொருந்தும் இப்போது மீனராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இவங்க துணையாக இருப்பாங்க இது மீனத்துக்கு பொருந்தும் இப்போது குடும்ப வாழ்க்கையில் ஃபேமிலி மெம்பர்ஸோடு எப்படி நடந்துக்கிறாங்க மீனம் வந்து ரொம்பவே செல்ல பிள்ளைகள் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க ரொம்ப அந்யூன்யமாக இருப்பாங்க ஃபேமிலியில் வந்து எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பாங்க இப்போ அவங்கள வந்து யார் ரொம்ப நேசிக்கிறாங்களோ கிட்ட ரொம்ப நெருக்கத்தோட இருப்பாங்க இப் இது வந்து ஒரு குழந்தை பருவ வாழ்க்கையாக மீனத்துக்கு இருந்திருக்கும் காதல் விவகாரங்களில் மீனம் எப்படி இருக்காங்க திருமண வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து மீனம் அப்படின்னா ராசிகளான நான்கு ராசியிலுமே திருமண வாழ்க்கை பெரியதாக அமையிறது கிடையாது மீனம்கா அப்படியே நம்ம ஸ்டெயிட் ஆப்போசிட் எடுத்தோம்னா கன்னி ஸோ மீனம்க்கு வந்து எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ஒரு வாழ்க்கை துணை வராங்க மீனமுடைய எதிர்பார்ப்பு என்ன அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை என்ன அவங்க வந்து ரொம்ப வந்து கால்குலேட்டிவாக வரக்கூடியவங்க மீனத்துக்கு அப்படி எதிர்ப்பாக வரக்கூடியவங்க அவங்கன்னு அர்த்தம் இந்த மீனம் அப்படி கிடையாது மீனம் வந்து இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து ஒரு ஈஸியாக சரி பரவாயில்ல சரி ஃப்ரீயாக விடு இது ஒரு பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் போனால் போட்டோம் நம்ம அடுத்தது பார்க்கலாம் ஒரு விஷயம் சரியாக நடக்கலைன்னா அடுத்த விஷயம் சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டங்களை போடுறது தான் மீனம் மீனம் வந்து ஒரு ஆணில் போயிட்டே இருக்கும் வாழ்க்கையில் எதிர்ப்போறது பிரச்சனை வருதுன்னா வேறு இடத்துக்கு போகிறதுக்கு உடனே ஷிப் பண்ணுவாங்க இந்த மைண்ட் வந்து மீனத்துக்கு உண்டு இது வந்து மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸும் இருக்கும் டீச்சிங்கும் போதிக்கிற தொழிலும் நல்லா இருக்கும் அக்கௌண்ட்ஸு மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் மீனத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் மற்றவங்களை கைட் பண்ணுறதுக்கும் மீனம் வந்து ஒரு மதம் பக்தி இதெல்லாம் கூட மீனத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மீனம் எப்பயுமே தனக்கு நெருக்கமான கூட்டாளிகள் தனக்கு பிடித்தமான கோட்டிகள் எல்லாம் நல்லா வச்சுப்பாங்க ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்னென்னா எனக்கு நீ ரொம்ப கூடவே இது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீ எனக்காக இரு நான் உனக்காக இருக்கேன் அப்போது இது மாதிரி ஒரு டீலிங் வந்து இவங்க குயிக்காக பண்ணி வச்சுருப்பாங்க பெண்களாக இருந்தாலும் அப்படி தான் மீனத்தில் பிறந்த பெண்களாக இருந்தாலும் அந்த ராசியோட சிம்பிள்ஸ்லாம் வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அடுத்தடுத்து அவங்களுடைய நட்பு ராசிகளை ஈஸியாக அப்படியே க்ளோஸாக வச்சுப்பாங்க வெளியில வந்து அந்த நட்புகளை கூட அவங்க பகிர்வதே கிடையாது இந்த மீனத்துக்கு உண்டு நண்பர்கள் நட்பு வட்டாரத்துல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு அவங்களுக்கு தினமும் வாழ்க்கையில வந்து சண்டை சச்சரவு இல்லாம ஒரு அநோயமான உறவா நகருமா அப்படின்னு மீனத்துல பார்த்தோம்னா இவங்களுக்கு பெரும்பாலும் கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட காரணம் இந்த டியூல் சிம்பிள் அப்படிங்கறதால இவங்களுக்குள்ளும் ஒரு டிவல் பர்சனாலிட்டியும் இருக்கும் ரெண்டு விதமான எண்ணங்கள் ரெண்டு விதமான குணங்கள் ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவாக யோசிப்பாங்க ஒரு விஷயம் நெகட்டிவாகவும் இருக்கலாம் ஒரு ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு இது நல்லதா தெரியும் இன்னொரு இடத்துல இருந்து பார்த்தா இது கெட்டதா தெரியும் இதெல்லாம் வந்து மீனத்துக்கு பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கிறதால இவங்களுடைய பார்ட்னர் இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது எப்படி வந்து அவங்க நடந்துப்பாங்க அப்படினே அதை கண்டுபிடிக்கவே முடியாது இதனால் வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஒரு கோபம் ஒரு விரக்தி ஒரு மடமடன்னு வந்து ஒரு பிரச்சனை வருது அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு அட்வைஸ் ஆலோசனை கொடுப்பாங்க ஆனால் நிறைய வந்து மற்றவங்க சொல்றதை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க ஏன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்களுடைய குற்றங்களை குறைகளை சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க அதை வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க இது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு போக்கு போச்சுன்னா இதை அப்படி விட்டுருவாங்க இதுக்கப்புறம் இது பேசி பிரோஜனமே இல்லை சரி விட்டுருவோம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்க மீனம் தொழிலை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு துணையா இருக்கக்கூடவங்க நிறைய பேர் வந்து தொழிலாளியா இருப்பாங்க நல்லா வந்து சின்சியரா ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க ஒரு டாஸ்க்கை கரெக்டா கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் கெட்டிக்காரங்க அப்படினே எடுத்துக்கலாம் பிஸ்னஸ் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க மீனத்துல ட்ராவல் பண்றது அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பண்றது கடல் வழி தொழில் பண்றதெல்லாம் இந்த மீனத்துக்கு ரொம்ப ஈஸி கைவந்த கலை அப்படின்னே சொல்லலாம் அப்புறம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நாவன்மை உடையவர்கள் நல்லா அழகா பேசி காரியத்தை கச்சிதமா முடிப்பாங்க எந்த இடத்துல எப்படி பேசினா நம்மளுக்கு அந்த வேலை முடியுமோ அதை மாதிரி கரெக்டா அணுகுமுறையும் செய்வாங்க யார நட்பா சேர்க்கணும் யாரை கேட்கணும் அதை மாதிரி அந்த வித்தியத்தை தெரிஞ்சவங்களும் மீனத்துக்கு இயற்கையாகவே உண்டு அப்படின்னே நம்ம சொல்லலாம் மீனம் வந்து எப்பயுமே வந்து ஒரு பணம் சுரக்கிற ராசியாக இருக்காங்க ஏன்னா குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் குறிப்பிட்ட திசைக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நல்லா அவங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் வந்து நூற்றுல ஒரு அஞ்சு பேருக்கு சரியாக நடக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது ஓவரால் வீவில் மீனம்ல பிறந்தவங்க பொருளாதார கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்களா மீனம்ல பிறந்தவங்க வாழ்க்கையில் ரொம்ப சிக்கல்கள் அனுபவிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ பேர் கிடையாது ஏன்னா அவங்களுக்கு ஒரு டிஃபால்ட்டாகவே அந்த குருவுடைய சப்போர்ட் கிடைக்கிறது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் நீர் ராசியாக இருக்கிறதால அவங்களுடைய இயல்புகளை அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களே மாற்றிப்பாங்க ஃபேமிலி லைஃப்பில் பார்த்த வரைக்கும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் எப்படின்னே தெரியாது இவங்க வளர்ந்த விதம் ஒரு மாதிரியா இருக்கும் போன குடும்பம் வேற மாதிரி இருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய இயல்புகளை அழகா அவங்க மாத்திப்பாங்க சரி நம்ம இப்படி தான் இங்க பழைக்க முடியும் இப்படி மாறினாதான் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணத்தை குயிக்கா அவங்க வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதுலாம் மீனத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்புறம் வேலை செய்யற இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து ரொம்பவே ஒரு பாஸ்கிட்ட எப்படி ஒத்துழைக்கணும் இவங்க கீழே ஒர்க் பண்றவங்க கிட்ட இவங்க எப்படி நடந்துக்கணும் இந்த பொசிஷன்லாம் கூட அவங்க நல்லா ஒரு சின்சியர் ஐடி ஐடியாலாம் கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஆனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறவங்களும் இருக்காங்க மீனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க தொழில் கூட வந்து தட்டி கொடுத்து அழகா வேலை வாங்கிடுவாங்க எப்படி வேலை வாங்கினா அந்த வேலை நடக்கும் அவங்களுடைய டார்கெட் வந்து இந்த வேலை முடியணும் அதுக்கு வந்து அவங்கள எதுக்கு நம்ம ஹார்ஷா பேசிக்கிட்டு ஏன் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு ஏன் நம்ம வந்து கனிவா பேசி அந்த வேலையை வந்து முடிப்பாங்க இப்போ தனுசு ராசி வந்து ரொம்ப அப்படியே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க ஆனா மீனம் வந்து கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒரு நேக்கா டெக்னிக்காக அழகா ஹேண்டில் பண்ணுவாங்க இதெல்லாம் மீனத்துக்கு ஒரு கைவந்த கலை மீனம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு இயற்கையாகவே ஒரு சாஃப்டான பர்சன் அழகா பேசக்கூடியவங்க கலையை ரசிக்கக்கூடியவங்க அழகா இருக்கவங்கள ரசிக்கக்கூடியவங்க கலையை விரும்பக்கூடியவங்க இதெல்லாம் மீனத்துக்கு வந்து இயற்கையாகவே இருக்கு அப்படின்னே நம்ம பார்க்க முடியுது மீன ராசியில பிறந்த யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இயற்கையாகவே தொழில் அல்லது வருமானம்ன்றது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு சப்போர்ட் ஒன்று வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கிடைக்கும் அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அவங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு ரோட்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது சான்சஸ் வந்து நிறையவே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் மீனராசிக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்னா பொதுவா குரு ஆதிக்கத்தில் உள்ளவங்களுக்கு சர்வ பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு மீனத்தில் பிறந்தவங்களுக்கு மீனத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எதிரியான கிரகமாக இருக்கிறதால சுக்கிர நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு பொதுவா வந்து இந்த வாத பிடிப்புகள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிபி பரம்பரையா வரக்கூடிய நோய்கள் சொல்லக்கூடியது சக்கரை நோய் பரம்பரையா வரக்கூடிய நோய்கள் பிளஸ் வந்து இவங்களுக்கு மெயினா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கறது குறிப்பா வந்து இவங்களுக்கு மீனத்துக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இப்போ மீன ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் என்னென்ன நிறங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெளியர் நிறம் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இருக்கு எள்ளோ ஒயிட்டு மாதிரியான பிங்க் இந்த மாதிரியான ஸ்கை ப்ளூ இதெல்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம் அதிர்ஷ்டமான திசைகள் நம்ம பார்த்தோம்னா இவங்களுக்கு தெற்கு திசை இவங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கு மீனம் அப்படின்னா என்னன்னா மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா மீன தேர்வு செய்யலாம் அயனம் சயனம் போஜனம் இது மாதிரி பக்தி ஆன்மீகம் சேவை அர்ப்பணிப்பு உலக சேவை மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய எல்லா இடத்துலையும் இந்த மீன ராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் மீனத்துடைய இன்னொரு ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது வாழ்க்கைனா இப்படி தான் வாழணும் நம்ம பிறந்ததே வாழ்கிறதுக்கு தான் இதில் வந்து நம்ம வந்து ரிஷி மூலம் நதி மூலம்லாம் யோசிக்கக்கூடாது குறைகளையே பார்த்துட்ருக்க கூடாது அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கணும் வாழ்க்கை ஒரு முறை தான் அதை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த மீனராசியோட அடிப்படை எண்ணங்கள் இப்போது இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நன்றி